யாழ்ப்பாணம் வேலணை மேற்கு சிற்பனை முருகனடியை பிறப்பிடமாகவும் கனடா Scarborough வை வதிவிடமாகவும் கொண்டிருந்த இளையதம்பி கைலாசபிள்ளை அவர்கள் பன்னிரண்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான இளையதம்பி வள்ளியம்மை தம்பதிகளின் பாசமிகு புதல்வரும், காலம் சென்றவர்களான பேரம்பலம் ரத்தினம் தம்பதிகளின் பாசமிகு மருமகனும், காலம் சென்ற சிவயோகம் அவர்களின் அன்பு கணவரும், கௌரி பார்த்தீபன், காலம் சென்ற பாஸ்கரன் மற்றும் பராபரன், காலம் சென்ற அகில திருநாயகி மற்றும் ஐங்கரன் ஆகியோரின் அன்பு தந்தையும், சோமஸ்கந்தராஜா, மனோகரி, ரெட்னா, நிலாந்தி, இளங்குமரன், மங்களவதனி ஆகியோரின் அன்பு மாமனாரும், காலம் சென்ற புனிதவதி மற்றும் திலகவதி ஆகியோரின் அன்பு சகோதரரும், காலம் சென்றவர்களான பொன்னம்பலம், பசுபதி பிள்ளை மற்றும் ஜெயலட்சுமி, திலகவதி, பரமலிங்கம், அமிர்தம், காலம் சென்றவர்களான குணசிங்கம், சரஸ்வதி மற்றும் சுசீலாதேவி, சிவலிங்கம் ஆகியோரின் அன்பு மைத்துனரும், காலம் சென்றவர்களான ராசரட்னம், அருணகிரி மற்றும் அவமணி, காலம் சென்ற சண்முகலிங்கம் மற்றும் கலைமகள், காலம் சென்ற பிரபாகரன் மற்றும் மயில்வாகனம் புவனேஸ்வரி ஆகியோரின் உடன்பிறவா அன்பு சகோதரரும், கீர்த்தனா சாம், வரகுணனன், வவீனா லக்ஷ்மன், வைஷ்ணவி மதன், சாயிஸ், வசந்த், வினித், வினோத், கார்த்திக், ஆனந்த், பிரசித்தா, இந்துஜா, சந்துரு, விதுசா, தர்சாயிந்த், அஸ்வினி, அபிஷாயினி, அஞ்ஞயனி ஆகியோரின் அன்பு பேரனும், மித்ரன், சூர்யா ஆகியோரின் அன்பு பூட்டனும் ஆவார். அன்னாரது புதுவுடல் பார்வைக்காக பதினான்கு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை அன்று பிற்பகல் ஐந்து மணி தொடக்கம் ஒன்பது மணி வரையும், பின்னர் பதினைந்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை அன்று காலை எட்டு மணி தொடக்கம் பத்து மணி வரையும் அஜெக்ஸ் கிரிமட்டோரியம் அண்ட் விசிட்டேஷன் சென்டரில் வைக்கப்பட்டு தகனக்கிரியைகள் பதினைந்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை அன்று காலை பத்து மணி தொடக்கம் பதினோரு மணி வரையும் அஜெக்ஸ் கிரிமட்டோரியம் அண்ட் விசிட்டேஷன் சென்டரில் இடம்பெறும். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் தொடர்புகளுக்கு மகள் கௌரி சோமஸ்கந்தராஜா ஒன்று நான்கு ஒன்று ஆறு இரண்டு ஒன்பது மூன்று நான்கு ஆறு இரண்டு ஏழு மற்றும் ஒரு இலக்கம் ஒன்று ஆறு நான்கு ஏழு இரண்டு ஒன்று சுழியம் மூன்று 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 ஒன்று. மகன் பார்த்தீபன் ஒன்று நான்கு ஒன்று ஆறு மூன்று ஒன்று ஐந்து ஐந்து சுழியம் சுழியம் ஒன்று, மகன் பராபரன் ஒன்று நான்கு ஒன்று ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு ஒன்பது ஆறு மூன்று, மருமகன் இளங்குமரன் ஒன்று ஆறு நான்கு ஏழு எட்டு ஒன்பது ஏழு நான்கு மூன்று மூன்று இரண்டு, மகன் ஐங்கரன் ஒன்று நான்கு ஒன்று ஆறு ஐந்து ஆறு ஆறு ஒன்பது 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 நான்கு.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.